அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. நவம்பர் பத்தாம் தேதி டெல்லி செங்கோட்டையிலே மிக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் அருகில் உள்ள நேதாஜி சுபாஷ் மார்க் சிக்னல்ல ஒரு கார் வெடித்து சிதறியது. மாலை ஆறரை மணி அளவில் இந்த கார் வெடித்து சிதறியதும் அந்த உடனே ஏழு பேர் எட்டு பேர் என்ற அளவிலே கணக்கு வந்தது. இப்போது படுகாயமுற்றவர்களும் இறந்து பதினைந்து பேர் இதுவரைக்குமாக இறந்திருக்கிறார்கள். பலர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த கொடூர துயர சம்பவத்திலே மரணமடைந்தவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய காயமுற்றவர்கள் விரைந்து நலம் பெறுவதற்காக பிரார்த்திக்கின்றோம். அதே வேளையில் இந்த கொடூர குற்றத்தை செய்தவர்கள் யாராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு உரிய கடுமையான தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதை முதலில் அழுத்தமாக நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த கார் குண்டுவெடிப்புக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய ஒரு சதி இருப்பதாக சொல்லி ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லி காவல் நிலையத்திடமிருந்து அந்த வழக்கை தேசிய புலனாய்வு முகமை என்று சொல்லக்கூடிய என்ஐஏடம் இந்த வழக்கு விசாரிக்கும் என்று சொல்கிறார். என்ஐஏ விசாரித்து வருகிறது. அந்த அடிப்படையில அந்த காரை மோதச் செய்து மனித வெடிகுண்டாக மாறி அதிலே ஈடுபட்டவர் காஷ்மீர்ல புல்வாமாவை சார்ந்த டாக்டர் உமர் நபி என்பவரை இங்கே அடையாளப்படுத்துகிறார்கள். அவர்தான் இந்த செயலை செய்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்புடைய அவர் அல்ஃபலா என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகத்தில் படித்தது. அந்த பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்த போது அங்கே வெடிமருந்துகள் தயாரித்ததாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அளவிற்கான வெடிபொருள்கள் அங்கே தயாரித்ததான செய்திகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதுல என்ன துயரம் என்று சொன்னால், இதில் மருத்துவர்கள் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியையும் நாம் இதுல இணைத்து பார்க்க வேண்டும். இந்த வழக்கு விசாரணையின் போது நான்கு மருத்துவர்கள் உட்பட எட்டு பேரை என்ஐஏ கைது செய்தது. கைது செய்து விசாரித்துவிட்டு நான்கு பேரை அவர்கள் குற்றமற்றவர்கள், அவர்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று நான்கு பேரை விடுவித்திருக்கிறது. அந்த நான்கு பேர் யார் என்று சொன்னால், அதுல மருத்துவர் ரையான், மருத்துவர் முஸ்தகீம், மருத்துவர் முகமது என்று சொல்லக்கூடிய மூன்று மருத்துவர்களும், அதே போல உர வியாபாரி தினேஷ் சிங்க்லா உட்பட்ட நாலு பேரை அவர்களுக்கு இந்த சம்மந்தம் இல்லை என்று விடுவித்திருக்கிறார்கள். இதுல மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த வழக்கு விசாரணை வருகிறது, இது குற்றவாளிகள் உண்மையாக தண்டிக்கப்பட வேண்டும், இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இதற்கு பொறுப்பேற்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் நாங்க தான் பண்ணோம் என்று சொல்லி சில குண்டுவெடிப்பு சம்பவங்கள்ல பொறுப்பேற்பது உண்டு.
அந்த குண்டுவெடிப்புக்கு பொறுப்பேற்பது எப்படி அந்த புறத்துல இருக்கிறதோ அதே போல பாதுகாப்புக்கு மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்வது யார் என்ற ஒரு கேள்வி வந்து எழுது. இது போன்ற கொடூர துயர சம்பவங்கள் நிகழும் போது மாநில அரசு அங்கே பாதுகாப்பை உறுதிப்படுத்தாமல் இருந்தால் மாநில அரசு மீது அந்த குற்றம் வந்து விழும். அதே நேரத்துல ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருந்தால் அந்த பகுதியில அந்த ஒன்றிய அரசை சார்ந்தவர்கள் மீது நீங்கள் ஏன் இந்த பாதுகாப்பை கோட்டை விட்டீர்கள் என்ற ஒரு கேள்வி எழும். இங்கே டெல்லியில் ஆட்சி புரிவதும் பாஜக தான், ஒன்றிய அரசும் பாஜக தான். அவர்கள் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுகின்ற இடங்கள்ல அவங்க ஒரு வரியை சொல்லுவாங்க, என்னன்னா நாங்க இரட்டை என்ஜின் ஆட்சி அப்படின்னு மார்தட்டி கொள்ளக்கூடிய இரட்டை என்ஜின் ஆட்சி என்று சொல்லக்கூடியவர்கள் இரும்பு கை கொண்டு நாங்கள் நசுக்குவோம், எங்களை மீறி எதுவும் வர முடியாது, அமித்ஷா போன்ற உள்துறை அமைச்சர், பலமான உள்துறை அமைச்சர் இருக்கின்ற இந்த இடங்கள் யாரும் உள்ள வந்துவிட முடியாது என்று சொல்லக்கூடிய இடத்துல டெல்லி போன்ற இந்தியாவுடைய தலைநகர்ல மிக முக்கியமான பகுதியில இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்து தயாரிக்கக்கூடிய அளவிற்கு அங்கே தீவிரவாதிகள், பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு ஒன்றிய அரசு பொறுப்பேற்க வேண்டும். உள்ளபடி பார்த்தால் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தன்னுடைய பொறுப்பை அவர் துறந்திருக்க வேண்டும், ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அவர் அதை செய்யல. இது ஒரு புறம் என்று சொன்னால், இதே வேளையிலே நடந்த இன்னொரு சம்பவம் என்னவென்று நாம் ஆழமா பார்க்கணும். இந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய உமர் நபியுடைய வீட்டை அங்குள்ள அதிகாரிகள் போய் இடிச்சிருக்காங்க. இந்த இடிப்பு என்பது குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், குற்றவாளிகள் தூக்கிலேற்றப்பட வேண்டும், அது யாராக இருந்தாலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால். ஆனா குற்றமா குற்றவாளியுடைய வீட்டை இடிப்பது என்பது எந்த வகை தண்டனை என்பது புரியவில்லை. ஏனென்று சொன்னால், நான் சொல்வது இங்கே நீதிமன்ற ஒரு உத்தரவையும் நாம் பார்க்கலாம். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வீடுகளை இடிக்கும் செயல்பாடுகளில் உரிய சட்ட நடவடிக்கைகள் இன்றி மேற்கொள்ளப்படும் போது அதை தண்டனையாக கருத முடியாது என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதுக்கு நேர் மாற்றமா என்ன செய்யறாங்கன்னா, இந்த அவருடைய வீட்டை இடிச்சிருக்காங்க. சரி, வீட்டை இடிக்கும்போது அந்த வீடு மட்டுமா இடிபடும், பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு சேதம் இருக்காதா? அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் யாரு? அவங்களுக்கும் அந்த வீட்டில் உள்ளவர் செய்த அந்த குற்றத்துக்கு என்ன தொடர்பு? ஒரு வீட்டை இடிப்பதனால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைத்து விடுமா? ஆனால் இன்றைக்கு பாஜக அரசு மாநிலத்திலே இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் அவர்கள் ஒருவரை குற்றம் சாட்டப்பட்டாலே போதும், நிறைய வழக்குகள்ல பாக்குறோம், குற்றவாளிகள் என்று குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட உடனேயே அவருடைய கடைகளோ அல்லது அவருடைய வணிக வளாகங்களோ அவருடைய வீடுகளோ உடனே எடுத்து தரமட்டமாக்கக்கூடிய புல்டோசர் நீதி என்பது இந்திய நீதி மாண்பையே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. இதைத்தான் ஸ்ரீநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் சையது ரூஹுல்லா மெஹதி வந்து சொல்றாரு, இந்திய சட்ட வரலாற்றிலேயே இப்படி வீட்டை இடிக்கக்கூடிய முறைமை வந்து எங்கேயுமே இல்லை. எப்படி அவர்கள் இந்த குற்றவாளி என்று சொல்லி அவருடைய வீட்டை இடித்தார்கள்? இது இந்திய நீதியை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய செய்தி என்று அவர் சொல்வதை இந்த இடத்துல நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்துல ஊடகங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கின்றன. இது அந்த நான்கு பேர் மருத்துவர்கள் விடுவிக்கப்பட்டதாக நான் சொன்னேன் அல்லவா, உடனடியாக இங்க என்ன வருதுன்னா உமர் ரபியே விடுவிக்கப்பட்டதாக, அந்த நான்கு முதல்ல உள்ள நான்கு பேர் விடுவிக்கப்பட்டதாக செய்தியெல்லாம் வந்து அவர் இறந்து போயிட்டாரு, ஆனால் அவரே விடுவிக்கப்பட்டது போன்ற செய்தியை வந்து என்ன பண்றாங்க, இங்க வெளியிடுறாங்க. பரபரப்பாக இந்த செய்தி பேசப்படுகிறது. ஒரு சின்ன விஷயம் கிடைத்தாலும் உடனடியாக இங்கே தொலைக்காட்சி விவாதங்கள்ல சமூக ஆர்வலர்கள், அரசியல் நிபுணர்கள், கருத்து சொல்லக்கூடியவர்கள் என்று பலரும் பத்திரிகையாளர்கள் என்று சொல்லி அவர்களுடைய கருத்துக்களை வந்து சொல்றாங்க. இப்படி சொல்வதனால் என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், அவர்கள் ஒரு கருத்துருவாக்கத்தை, மத ரீதியான ஒரு கருத்து புனைவை ஏற்படுத்துகிறார்கள். இன்னும் சொல்வதானால், இதில் முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்டால் முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்ற அந்த சித்திரம் மிக வலுவாகவே கட்டமைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த வழக்கு விசாரணையில் அவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்று விடுவிக்கப்பட்ட சம்பவங்களையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். முதல்ல ஒரு தாடி வச்சு தொப்பி வச்சு இந்த மாதிரி இருந்தால் தான் தீவிரவாதி என்ற சூழ்நிலை மாறி அவர்கள் எதை கட்டமைக்க விரும்புகிறார் என்று சொன்னால், முஸ்லிமின் பேர் இருந்தாலே போதும், அவர் மருத்துவராக இருந்தாலும் சரி, ஐடியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் தீவிரவாதிகளாக இருப்பார்கள் என்று. ஏன்னா இதைத்தான் உமர் காலிதுடைய அந்த ஜாமீன் மனு வரும்போது அவர்கள் சொல்கிறார்கள், இவர்களை வெளிவிட்டு விடக்கூடாது, இவர்கள் மருத்துவர்களே இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மாணவர்களை எளிதில் எடை போட்டு விடக்கூடாது என்பதை கொண்டு முடிச்சு போடுகிறார்கள் என்று சொன்னால், இங்கே எந்த மாதிரியான ஒரு சூழலை கட்டமைக்க விரும்புகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இங்கு ஒரு விஷயத்தை அழுத்தமாக ஆழமாக நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அவர் உயிரை கொலை செய்யக்கூடிய அதிகாரத்தை யாருக்கும் வழங்கவில்லை. அப்படி செய்தால் முழு மனிதனத்தையே அவர் கொலை செய்தவர் போன்றவராவார். எனவே இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற ஒரு சொல்லாடலே இங்கு பிழையானது. இஸ்லாம் எங்குமே தீவிரவாதத்தை ஊக்குவிக்கவில்லை. எந்த இஸ்லாமிய தலைவர்களாவது இதை வரவேற்று இந்த தீவிரவாத செயல்களை ஆதரித்து அறிக்கை விட்டிருக்கிறார் என்றால் இல்லை. அதை எதிர்த்து தான் நாங்கள் வந்து அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். குரானிலோ நபிமொழிகளிலோ அத்தகைய ஒரு ஆதாரத்தை எடுக்க முடியாது. ஆனால் இங்கே மிக திட்டவட்டமாக ஒரு கருத்துருவாக்கம் என்னன்னா, முஸ்லிம் தீவிரவாதிகள், முஸ்லிம் பேரில் இப்படிப்பட்ட செயலை செய்தால் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், தூக்கிலேற்றப்பட வேண்டும் என்பதில் நமக்கு எள்முனையளவும் மாற்று கருத்தில்லை. அவர்கள் இந்த மார்க்கத்திற்கு புறம்பானவர்கள். இந்த மார்க்கத்தின் பெயரை சொல்லி அவர்கள் மனித சமூகத்தை அழிக்கக்கூடிய கொடூரமானவர்கள். இந்த பயங்கரவாதிகள் இந்த மண்ணில் வாழ லாயக்கற்றவர்கள். மனிதர்களேவே இருக்க லாயக்கில்லாதவர்கள் எப்படி அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்க முடியும்? எனவே இந்த ஒரு சூழ்நிலையில் ஊடகங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. ஆனால் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் இந்த செய்திகளை பலவாறு திரித்து பலரும் தங்கள் கருத்துக்களை எழுதுகிறார்கள். இங்கே ஒரு நேரத்துல கவனிக்க வேண்டும், இப்படியான ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கும் போது சமூக வலைதளங்களில இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கருத்தை போன்ற ஒரு கருத்து என்னங்க இது, பீகார் எலெக்ஷன் நடக்குது, அந்த டயத்துல எங்க கொண்டு படிக்குதே, இது உள்துறை அமைச்சருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா, இந்த நாலு டாக்டர் வெளியிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான கருத்துக்களை போட்டானா இது தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கருத்து என்று சொல்லி அதிலும் முதல் கட்டமாக இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு தனி மனித கருத்துருவா கருத்து சுதந்திரத்தின் மீது உண்டான ஒரு தாக்குதல் தான் இது. அவர்கள் கருத்து சொல்றார்கள், விஷமத்தனமான கருத்துகள் சொல்லக்கூடியவர்கள் இங்கே அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் தங்களுடைய இதை ஒட்டிய தங்களுடைய கருத்துக்களை ஐயங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இதை குறித்து யாரும் பேசவே கூடாது என்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் ஊடகங்கள் உட்கார்ந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இதற்கு பின்னால் இதற்கு கதை வசனம் எழுதுவதை போன்று சில புனைவுகளை அவர்கள் மேற்கொள்வதையும் இந்த நேரத்தில் ஊடகங்களுடைய பொறுப்புகளையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதே போல இந்த வழக்கு சரியான முறையிலே எந்த சார்பும் இல்லாமல் எல்லா சான்றுகளும் ஆய்வு செய்யப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். விசாரணை முடிவுகளை மக்கள் மன்றத்திலே வைக்க வைத்து சமர்ப்பிக்க வேண்டும். பயங்கரவாதத்தை எந்த மதத்தோடும் இணைத்து பார்க்க முடியாது. எந்த கொடியின் கீழ் எந்த ஒரு வன் செயல் நிகழ்த்தப்பட்டாலும் அதை திட்டவட்டமான கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். இந்த தீவிரவாத போக்குக்கு எதிராகவும் வெறுப்பை ஒதுக்கி தள்ளுவதற்காகவும் பயங்கரவாத செயல்களுக்கு காரணமானவற்றை வேறறுப்பதற்காகவும் மத வேறுபாடுகளின்றி நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இயங்க வேண்டிய நேரம் இருக்கு. இதுதான் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது. எனவே இந்த பொறுப்பின் அடிப்படையில் உணர்ந்து இந்த தீவிரவாத செயல்களிலிருந்து இந்தியாவை நாம் காப்பாற்ற வேண்டும். தீவிரவாதிகள் இந்த மண்ணில் வேறறுக்கப்பட வேண்டும். அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு இந்த மண் அமைதியின் பூமியாக கட்டமைக்கப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம்.